சீமான் அவர் சொன்ன பெரியாருக்கு மீதான அவதூறுக்கு ஆதாரத்தை இதுவரைக்கும் கொடுக்க முடியல. இவ்வளோ வியாக்கியானமா பேசக்கூடிய சீமான் ஆதாரத்தை கொடுங்க சார், எங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆதாரத்தை கொடுக்காம இப்படி வளைச்சி வளைச்சி பேசிட்டே இருந்தா, அதனால சீமான் வந்து திரும்ப திரும்ப போய் பேசுறாரு. மேதகு பிரபாகரனோடு இருந்ததா போய் பேசினாரு. இப்ப பெரியாரை வந்து அவதூறு செய்யறாரு. இந்த ரெண்டு தான் பண்றாரு அவர். அப்ப தமிழினத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள் ரெண்டு பேர், மேதகு பிரபாகரன், தந்தை பெரியார். இரண்டு பேரையும் இழிவுபடுத்துகின்ற வேலையை செய்தவர் சீமான். 2009க்கு பின்னாடி அமைப்பை ஆரம்பித்து சிங்களவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு அரசியல் நகர்வுகளை செய்தவர் சீமான். நாங்க ஆதாரத்தோட சீமான் சிங்கள அரசுக்கு ஆதரவாக செய்த வேலைகளை எல்லாம் பட்டியலிட தயாரா இருக்கிறோம். முடிஞ்சா சீமான் மறுக்க சொல்லுங்க, சரிங்களா? நீ இலங்கை அரசிற்கு ஆதரவாகவும் விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டில் இயங்கியவர் திரு சீமான். சீமான் விடுதலை புலிகளை இலங்கை அரசு விசாரிக்க வேண்டும், விடுதலை புலிகள் குற்றவாளிகள் பயங்கரவாதிகள் என்ற ஒரு தீர்மானத்தை ஆதரித்து 2013-14 ஊர்வலம் நடத்தியவர் சீமான். ஊர்வலம் நடத்தியவர் சீமான். இது பகிரங்கமா சொல்லியிருக்காரு, மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். விடுதலை புலிக்கு எதிராக பேசக்கூடிய சீமானுக்கு இதெல்லாம் பேசுறது யோகியதே கிடையாது. அவருக்கு இங்க என்னன்னா, இங்க இருக்க அரசியல்வாதிகளை பிரஸ்ல திட்டினா, வீடியோ எடுத்து போட்டா, யூடியூப்ல போட்டா நல்லா கலெக்ஷன் வரும். அதான் நடந்துட்டு இருக்குது. அந்த வெளிநாட்டுல இருந்து வர்ற கலெக்ஷனுக்கு என்னன்றதை அமலாக்கத்துறையை வச்சோ அல்லது வேற ஏதாவது துறையை வச்சோ மோடி அரசு பிடிச்சிருக்கும். அதனாலதான் பம்பிட்டு நின்று இருக்கிறார்.
இப்ப கூட பெரியார் குறித்த கருத்துக்களை வந்து நான் பின்வாங்கங்கள, பெண்களை பத்தியும் தமிழை பத்தியும் அவர் தான் பேசுகிறார். அவர் அடிப்படையே தவறாகத்தான் பேசுகிறார், அடிப்படையே தவறானவர். அவர் எப்படி தமிழ் தலைவர் சொல்ற கேள்வியை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எழுப்பியிருக்காரு.
அதுதாங்க ஒரு பொய்யை சொல்றாருங்க. ஆதாரத்தை கொடுக்க சொன்னா கொடுக்கலீங்க. சீமான் புத்தகம் படிக்கிற வாசிக்கிற ஆள் கிடையாது, நபர் கிடையாது. அவருக்கு புத்தகம் வாசி இது வரைக்கும் அவர் இத்தனை மேடையில பேசின இடத்துல எந்த புத்தகத்தையாவது ரெஃபர் பண்ணி ஏதாவது பேசியிருக்கிறாரா? தோழர் தமிழரசன் தனித்தமிழ்நாடு விடுதலைக்காக போராடினார். ஆனா அவரை பத்தி என்ன பேசினாரு? அவரு தேங்காய் சில்லு அப்படின்னாரு. யார? தமிழரசன் அவர்களை கொச்சையாக பேசியவர் தான் திரு சீமான். அப்ப சீமான் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து மற்ற கட்சிகளை நோக்கி பேசலாம், இயக்கங்கள் எல்லாம் பார்த்து பேசிக்கலாம். நாங்களாம் அமைதியாக இருக்க மாட்டோம். உங்களுக்கு எதிரான அரசியல் தொடர்ச்சியாக நாங்கள் கட்டமைச்சு வருவோம். சீமானுக்கு ஆதரவாக எச் ராஜா இருக்கிறாரு. எச் ராஜாவும் சீமானும் சேர்ந்து வரட்டும், நாங்கள் தனியாக வர்றோம்.
இதற்கு முன்பாக உங்களோட எல்லாம் செயல்பட்டவர் தான். ஏன்னா பல்வேறு ஆண்டுகள் நான் பயணிச்சிருக்கேன். ஆனா அதற்காக நான் பேசாம இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து இனிமேல் நான் பேசாம இருக்க மாட்டேன், முழுமையா பேசுவேன்.
15 வருஷம் ஏன் அமைதியாக இருந்தார்? இப்போ 2011 தேர்தல், 14 தேர்தல், 16 தேர்தல், 19 தேர்தல், 21 தேர்தல், 24 தேர்தல், இத்தனை தேர்தலில் பெரியார் எதிர்த்து பேசியிருக்க வேண்டியதானே, ஓட்டு கேட்க வேண்டியதானே? இன்னைக்கு பிஜேபிக்காரன் காசு கொடுக்குறான், பிஜேபிக்காரன் ஜால்ரா அடிக்கிறான். ஈரோட்டில் வந்து தேர்தலில் வந்து பிஜேபிக்காரன் வேலை செய்யறான். அண்ணாமலை ஆட்கள் ஈரோடு தேர்தலில் வேலை செய்யறாங்க சீமானுக்காக. அதற்காக அந்த கூலி வேலை பார்க்கறது இருக்குல்ல, வெக்கமா இல்லையா சீமான்? ஒரு பிஜேபிக்காரன் ஒரு வடநாட்டாண்டா கூல கும்பிடு போட்டு நிற்கக்கூடிய சீமானை பார்த்து நான் கேட்குறோம், உங்களெல்லாம் வெக்கமா இல்லையா? ஒரு இந்திக்காரனை பார்த்து இந்திக்காரனுக்கு அடிமை வேலை பார்க்கறதுலாம் ஒரு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே கிடையாதா? ஒரு பிஜேபிக்காரனுக்கு ஒரு RSS காரனுக்கு ஒரு மார்வாடிக்கும் கைகட்டி வேலை பார்க்கறதுக்கு வெக்கமா இல்லையா? அதான் வெளிப்படையா நான் கேட்கறேன், பதில் சொல்ல சொல்லுங்க. RSSக்கு கைக்கூலி வேலை பார்க்கக்கூடிய சீமான் குற்றம் சாட்டிட்டோம், பதில் இன்றைக்கு வரைக்கும் அவர் மறுக்கலைங்க.
இது வரைக்கும் தான் RSSக்கு வேலை செய்யலன்னு அவர் சொல்லலை, பிஜேபியோட சேர்ந்து நிக்கலன்னு சொல்லலை, நான் சங்கி இல்லைன்னா சொல்லலை. அவர் அது பெருமையாக ஏற்றுக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் சொல்றவர் RSS காரனை எப்படி கையாளுமோ அப்படிதான் கையாளுவோம்.
இதற்கு முன்பாக போராட்டத்தை இங்க முன் வச்சீங்க, இப்பவும் போராட்டம் நடக்குது. உள்ள அந்த கட்டையெல்லாம் வச்சுட்டு உள்ள நிக்கிறதான் பேட்டியை கொடுக்குறாங்க. இதை எப்படி அணுகுறீங்க?
யாருங்க கட்டையை வச்சுட்டு சீமான்?
உள்ள இருக்காங்க.
நான் என்ன கேட்கிறேன், ராஜபக்சே வந்தப்ப அந்த கட்டையை தூக்கிட்டு வந்திருக்க வேண்டியது உங்க வீரத்தை. அங்க வீழ்ந்து விடாத வீரம்லாம் எங்க போச்சு? அங்க இந்திக்காரன் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி காரன் தமிழ்நாடு உரிமையை மறுக்கிறான், காவிரி உரிமையை மறுத்தான். அப்ப கட்டையை தூக்கிட்டு அண்ணாமலை நோக்கி போயிருக்க வேண்டியதானே? அன்னைக்கு பிஜேபி காரனை பார்த்து போயிருக்க வேண்டியதானே? தங்கை அனிதா மரணத்துக்கு காரணமான நீட் இருக்குல்ல, அன்றைக்கு கட்டையை தூக்கிட்டு போயிருக்க வேண்டியதானே? மீனவனை அடிச்சு கொன்னாங்கல்ல, சுட்டு கொன்னாங்கல்ல, அன்னைக்கு இலங்கை தூதரகத்துக்கு எதிராக கட்டையை தூக்கிட்டு போயிருக்க வேண்டியதானே சீமானுக்கு? அந்த துணிச்சல் அந்த தைரியம் எல்லாம் கிடையாதுல்ல. சீமானை போன்ற ஒரு கோழையை தமிழ்நாடு அரசியல் பார்த்ததில்லை.
இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் வருது, அப்படியான ஒரு நிலையில இந்த கருத்தை முன் வச்சு பேசிட்டு இருக்காரு. எப்படியான தேர்தல்?
இது வந்து அடிப்படையிலைங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு பதிலாக யாரோ ஒருவரை களமிறக்கி பெரியாரை அவதூறாக பேசி பெரியார் பிறந்த மண்ணில் ஓட்டு அதிகமாக வாங்கி காமிக்கணுன்றது RSS agenda. அது வேற யாரோ இறக்கிறதுக்கு பதிலாக சீமான் களமிறங்கிறதா வக்காலத்து வாங்கியிருக்கிறார். அதனாலதான் திடீர்னு அவர் பெரியாரை பத்தி பேசுறார். நீங்க வேணா பாருங்க, சம்பந்தமே இல்லாம பேசுவார். ஏழு தமிழர் விடுதலை பற்றி நம்ம எல்லாம் பேசிட்டு அவங்க விடுதலைக்கு நெருங்கி வரும் பொழுது ராஜீவ்காந்தி நாங்க தான் கொண்டு போச்சோன்னு பேசினார். அப்படின்னா சீமான் தான் ஜெயிலுக்கு போயிருக்கணும். ஆறு நிரபராதிகள் 7 பேர் உள்ள வச்சிருக்கிறீங்க, நான் தான் கொண்டு போச்சேன்னு சொல்லி நேரம் ஜெயிலுக்கு போயிருக்கணும்ல, அதெல்லாம் பண்ணல. அதனால எது தமிழர்களுக்கான சூழல் உருவாகிறதோ அப்பெல்லாம் எதிராக பேசுவார். இப்ப 110க்கு மேற்பட்ட விடுதலை புலிகளை இலங்கை அரசு விஷ ஊசி போட்டு கொலை செய்தார்கள். அதுக்கு எல்லாரும் போராட்டம் பண்ணி ஐநா வரைக்கும் அந்த பிரச்சனை கொண்டு போகப்பட்டது. அப்ப சீமான் என்ன பேசினாரு? அது விஷ ஊசி கிடையாது, சத்து ஊசினாரு. இதை யார் சொல்லிருந்து சத்து ஊசின்னு? ராஜபக்சே சொன்னதை இங்க வாந்தி எடுத்தவர் தான் சீமான். இப்பேற்பட்ட ஒரு அயோக்கியனை இவர் ஈழ ஆதரவாளன் எப்படி நம்புறீங்க? சிங்களவனுக்கு ஆதரவாகவே இயங்கக்கூடிய ஒருவரை எப்படி ஈழ ஆதரவாளன் சொல்லி பிரபாகரன் அவர்கள் இறுதி நேரத்தில் தங்களது படையணிகளை தயார் செய்கிறாரு, ஆயுதங்களை தயார் செய்கிறாரு, போருக்கான நடவடிக்கை இருக்கும் பொழுது இவர் சோறாக்கி போட்டாரு, குழம்பாக்கி போட்டாரு, ஆமாக்கறி செஞ்சாருன்னு பேசுறதுக்கு அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை? அங்கே இங்கிருந்து அவர்களுக்காக அரசியல் உதவி செய்ய சென்றவர்கள், பயிற்சி அளிக்க சென்றவர்கள், இவர்கள்லாம் அவங்கவுங்க பணியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இவர் சோறு திங்கிறதுக்காக சென்றவர், எங்க போனாலும் சோறு திங்கிறத பத்தி பேசக்கூடியவர். அதனால விடுதலை புலிகிட்ட போய் சோறு சாப்பிட்றதுக்காக போனா தவிர வேற எதுவும் இல்லை.
இந்த போராட்டங்கள் எந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்புகளுக்கான நடத்துறீங்க?
இல்லைங்க, அடிப்படையில் என்னன்னா சீமான் பேசியது பொய் என்பது தமிழ்நாடு மக்களுக்கு நாங்கள் அம்பலப்படுத்தணும். அதனால இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். நாங்கள் இப்போ சொல்கிறோம், இங்கே தான் அமைதியாக நிற்கிறோம். சீமானை வர சொல்லுங்க, விவாதம் பண்ணுவோம். இல்லை அவரே ஒரு மேடை போட சொல்லுங்க, விவாதம் பண்ணுவோம். தைரியம் இருக்கா சீமானுக்கு? துணிச்சல் இருக்கா? இந்த உருளைக்கட்டையெல்லாம் எடுத்து காமிக்க வேணாம், கட்டை எல்லா கையிலும் கிடைக்கும். அதனால இது என்ன புதுசாக அவர் கையில் கட்டை கிடைக்கிறதுக்கு தனி ஆயுதத்தெல்லாம் இல்லை, AK-74 கிடையாது, சரிங்களா? தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்ன அவதூறுக்கு நேரடியாக நீங்கள் ஆதாரத்தோடு பொது வெளியில் விவாதத்துக்கு வாங்க. அதுக்கு துணிச்சல் இல்லையா, அந்த கோழையை அம்பலப்படுத்துவதான் எங்கள் வேலை. நன்றி.